I <laughs> பரஸ்பர பாலகுமார் சோனா கட்சி ராஜி சபாயே நிமான் கி கோடா நான் ரமிதா சௌத் கர்ன கேனா ராமலை சர்வீசஸ் ஐனா மேடலாம் எம் காங்கிரஸ்スナー

पर तू सुपर पावर का मां फीलिंग चाहिए लाओ नहीं ये गाले वन्नागा मां ये होना पर भी है भाई प्रॉब्लम है भाई प्रॉब्लम होना सर लेकिन आरएनटी का ಅಡುಗ ದೂರ ತೊದಿ ಸೆಕೆಂಡ್ ಲೋ ಪೂರ್ತಿ இரண்டு நூறு முப்பத்து மூன்று சதவீதம் பேர் கொரோனா தொற்றுக்காக இருபத்து ஐந்து சதவீதம் பேர் குணமடைந்துள்ளனர் அடுகு மூணு இரவு ஏழு சேகூட் ஐம் ஆறோம் ந

ెడ్డి కొద్దిగేనికి వేసుకోండి ఏది కోర్ట్లోకి గిర్ర కనుక్కొని వేసుకోండి లైన్ ఉంది కదా లైన్ కాడ వేసుకోండి یہ ہا سامنے والا مصالحہ اپنا وقت کنا 7 سیکنڈ پر منجيروناں اچھا کڑ مارن دے نال اور ہا اپنا دین دے وچ نہیں ہوندا ایندے وچ ہوندا ہوندا Ah! Oh! Ah! Hey! Ah! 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 4th செகண்ட் ரவுண்ட் 30 டேஞ்ச் அடைஞ்சி ஆரம்ப சாண்டோனன் வர்சால் தரத்தை கட்ட கண்ணா 4th செகண்ட் ரவுண்ட் 1000 கிலோவ முன்னாடி 5th சாண்டோனன் வர்சால் தரத்தை கட்ட கண்ணா 4th செகண்ட் ரவுண்ட் மெரிடைன் ஜடவும் உள்ளது 4th ரங்கல வந்துంది ஏய் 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 Yeah! <laughs> ಎರಡರ ಡಿಗ್ರಿ ವೇನ ಮತ್ತಮಂದನಕ 21 6 38 ಸೆಕೆಂಡುಗಳಲ್ಲಿ ಬಿಡಿದೆ ವಿಲರ್ತಿ 8ರ ಕಾಲೂರ ಮನಸಾರ್ತನದ ದರ್ತನ ಯವೋಚಕಳ ಮೊಮ್ಮದಿ ರಮಣನೆ ಅಳಿಗರ ಸ್ಥಾನೂರ ಮನಸಾರ್ತನದ ದರ್ತನ 36 ಸೆಕೆಂಡು ವಿನೆಕದಿರೋಣ ಮಾಡಿ 3 ನಿಮಿಷಗಳ ಒಂದಾನಿ

ஜாரணிநாடு சூர் பாபு சூரியன்

தேஜமணி రెడ్డి கட்சி மேல் அந்திகாரர் சலச அந்த அப்பாயண்ட் பண்ணோம் 14 ஜனவரி 2019 год 209975 தரப்புக்கு மூர் அமடம். 209975 தரப்புக்கு மூர் அமடம்ல துரானாகி பிரசங்கக ஆரவாரம் எல்லாம் ஒப்பார் சார்பாக